வருஷம் ரெண்டாயிரத்தி நாலு. இயற்கையோட ரொம்ப அதிபயங்கரமான ஒரு சீற்றத்தை மனுஷங்க பார்த்த ஒரு நாள். அதுக்கு முன்னாடி சுனாமின்ற ஒரு வார்த்தையை நம்மள பல பேர் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம். பட் அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரியும் சுனாமினா என்னது. அதிபயங்கரமான அலைகள் கடல்லேருந்து வந்து பல லட்சம் மனுஷங்களை கொன்ன ஒரு நாள். எப்பயுமே அமைதியாக இருக்கிற கடலில் திடீர்னு ஏன் ராட்சச அலைகள் உருவாச்சு, ஏன் பல லட்சம் மனுஷங்களை கொன்னுச்சுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த சுனாமி நம்ம ஊரில் மட்டும் தான் நடந்திருக்கா, இல்லை இது உண்மையாகவே என்னது, இது எப்படி நடக்குது, இந்த உலகத்துடைய பல இடங்களில் இது எப்படி அழிச்சிருக்குன்ற மாதிரி நிறைய விஷயங்களை இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த சுனாமி எப்படி உருவாச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பேருடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கலாம். ஜப்பானீஸ் வேர்ட் தான் இந்த சுனாமி. இதோடைய மீனிங் என்னன்னா ஹார்பர் வேவ். அதாவது கடலோர பகுதிகளில் முதல் முதல்ல இந்த மிகப்பெரிய அலைகள் தாக்கினதை கண்டுபிடிச்சி அதோட நேமே ஹார்பர் வேவ்னு வச்சிருக்காங்க. இந்த சுனாமி கடலோர பகுதிகளை தாக்குதுன்னா இது முதல்ல எப்படி உருவாகும்ன்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். சுனாமியோட காஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா முதல்ல நம்ம அலைகள் எப்படி அடிக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும். அலைகள் எப்படி உருவாகுதுன்னா கடலுடைய மேற்பரப்பில் இருக்க தண்ணியும் காற்றும் ஒன்றோட ஒன்று உரசி அதன் மூலியமாக தான் கடலுடைய மேற்பரப்பு அலைகளாக மாறுது. இப்படி தான் சாதாரண அலைகள் உருவாகுது. கடற்கரையோரங்களில் இந்த அலைகள் ஸ்ட்ராங்காகவும் கடலுக்கு நடுவில் போக போக அலைகளுடைய வேகம் கம்மியாகவும் இருக்கும். இப்போது இந்த சுனாமிக்கு வந்தோம்னா அப்படியே ஆப்போசிட் தாங்க. கடலுடைய மேலே இருக்க காற்றுக்கும் சுனாமிக்கும் சம்பந்தமே கிடையாது. சுனாமி இன்ஃபேக்ட் கடலுடைய அடி ஆழத்தில் நடக்கிற விஷயங்களால உருவாக்கப்படுது. ஆழ்கடலில் நடக்கிற நிலநடுக்கங்கள், வால்கனிக் எரப்ஷன்ஸ். ஆமாங்க, கடலுக்கு நடுவில் நிறைய எரிமலைகள் இருக்குது. அந்த எரிமலைகள் வெடிக்கும் போதோ, கடலுக்கு அடியில் நிலச்சரிவுகள் ஏற்படும் போதோ, டெக்டானிக் பிளேட்ஸ் ஒன்னோட ஒன்று மோதிக்கிட்டாலோ, இது மாதிரி பல காரணத்தினால Tsunamis உருவாகுது. இப்படி ஆழ்கடலில் விஷயங்கள் நடக்கும்போது, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு மிகப்பெரிய வால்கேனோ ஆழ்கடலில் வெடிக்கும் போது அதுலேருந்து கிரியேட் ஆகிற மேசிவ் எனர்ஜி, அந்த ஃபோர்ஸ் வந்து அப்படியே தண்ணியோட மேற்பரப்பை நோக்கி அனுப்பப்படுது. ஸோ அப்படி அனுப்பப்படும் போது கடலுடைய தண்ணி அப்படியே கடலுடைய மட்டத்தில் வந்து ரொம்ப ஹையாக குதிக்குது. மேலே போகிற அந்த தண்ணி உலகத்துடைய புவியீர்ப்பு திசையினால திருப்பி கடலை நோக்கி இழுக்கப்படுது. அப்படி இழுத்து கடலில் திருப்பி விழும்போது எல்லா பக்கமும் மிகப்பெரிய அலைகளை அனுப்புது. ஸோ இந்த அலைகள் தான் ஜென்ரலி சுனாமின்னு சொல்கிறாங்க. நடுக்கடலில் இந்த சுனாமி இருக்கும்போது கடலோடைய நார்மல் மட்டத்துலேருந்து ஒரு ரெண்டு மூணு அடி தான் மேலே இருக்கும். ஸோ அப்போ பார்க்கும்போது மிகப்பெரிய அலைகளை அந்த சுனாமி தென்படாது. பட் இது எப்போ மிக பெருசாக ஆகும்னா கரைக்கு பக்கத்தில் வர வர. அது ஏன்னா இந்த சுனாமியோடைய அலைகள் மிக பெருசாக தண்ணிக்குள்ளேயே வந்து அதோடைய ஃபோர்ஸோட ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். பட் ஒரு கட்டத்தில் கரை பக்கத்தில் வர வர தண்ணியோடைய ஆழம் கம்மியாகிட்டே இருக்கும். அப்படி கடலோடைய ஆழம் கம்மியாகி தரைப்பகுதி வர வர அந்த அலைகளுடைய உயரம் ரொம்ப பெருசாகும். ஏன்னா அவ்வளோ ஃபோர்ஸும் வந்து எங்கே போகும், அது அந்த அலையோட உயரமாக பெருசாகும். இந்த மாதிரி உருவாகிறதுனால தான் அந்த சுனாமியோட அலைகள் மிக பெருசாக தென்படுது. கரை பக்கத்தில் மட்டும், கடலுக்கு நடுவில் பார்க்கும்போது குட்டியாக தான் இருக்கும். ஆக மொத்தம் ஆழ்கடலில் நடக்கிற நேச்சுரல் ஆக்டிவிட்டீஸ்னால உருவாக்கப்படுற ஃபோர்ஸ் மிகப்பெரிய அலைகளை கரையை நோக்கி அனுப்புது. அனுப்பப்படுற அந்த அலைகள் சில கிலோமீட்டர் வரைக்குமே நிலப்பகுதிகளை டேமேஜ் பண்ணி அங்கே ஒன்றுமே இல்லாமல் ஆக்குற அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது. உங்களில் சில பேர் யோசிக்கலாம், எவ்வளோ பெரிய அலை வந்தால் என்ன, இது வெறும் தண்ணி தானே, பெரிய ஆபத்து ஏற்படுத்துமான்ட்டு.
பட் பட் இந்த தண்ணி எவ்வளோ வேகமாக ட்ராவல் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இதோட டேமேஜ் என்னவா இருக்குன்றது புரியும். இந்த சுனாமி வேவ்ஸ் ஐநூறு மைல்ஸ் பர் ஹவர் வேகத்து வரைக்கும் ட்ராவல் பண்ணுமா. அதாவது கிலோமீட்டர் கன்வெர்ட் பண்ணோம்னா எட்நூறு கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தை விட இந்த அலைகள் ரொம்ப வேகமாக வரும். ஸோ அவ்வளோ வேகமாக மிகப்பெரிய ராட்சச அலைகள் மனுஷனையோ, ஏன் மனுஷனை விடுங்க, காரு, ட்ரக் இது மாதிரி உலோகத்தாலான விஷயங்களால கூட இவ்வளோ ஃபோர்ஸை தாங்க முடியாது. இப்படி இவ்வளோ ஃபோர்ஸாக வர அந்த சுனாமி கரைப்பகுதியை தாக்கி கரைக்குள்ளே புகுந்து பல கிலோமீட்டருக்கு இருக்க எல்லாத்தையும் அழிச்சிருது. அப்படி அழிச்சது போதாமல் இன்னும் ஒரு கொடூரமான விஷயம் என்னென்னா, இப்படி தரைக்குள்ளே வந்த தண்ணி எல்லாம் திருப்பி கடலுக்குள்ளே போகும். ஸோ திருப்பி போகும்போது மிச்சம் மீதி உடைக்காம விட்ட எல்லாத்தையும் திருப்பி அழிச்சிட்டு போய்கிட்டே இருக்கும். சரி, அதோடையாவது போச்சுன்னு பார்த்தோன்னா அதுவும் கிடையாது. நிறைய பேர் நம்ம சுனாமின்றது ஒரே ஒரு மிகப்பெரிய அலைன்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் சுனாமி மல்டிபிள் வேவ்ஸாக அடிக்கும். சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு கூழாங்கல் எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டால் எப்படி பல அலைகளை குட்டி குட்டியாக உருவாக்குமோ அதே மாதிரி தான் ஒரு சுனாமி உருவாகும். உலகத்தோட பல இடங்களில் நடந்த சுனாமியை வச்சு நம்ம பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய அலை வந்துட்டு போன பிறகு அடுத்த அலை வரத்துக்கு சில நிமிஷங்கள் ஆகலாம், இல்லை சில மணி நேரங்கள் கூட ஆகலாம். அது எவ்வளோ ஃபோர்ஸ் அந்த சுனாமி வச்சிருக்குன்றதை பொறுத்து இருக்குது. இது ஒரு ஒரு சுனாமிக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். பட் ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல உருவாகிற ராட்சச அலையை விட அடுத்து வர ரெண்டோ மூணோ ரொம்ப பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். முதல் அலையை விட அதுக்கு அடுத்து வர அலைகளோட தாக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குமா. இந்த அலை வேகமாக மட்டும் இல்லாமல் இதோட ஹைட்டுமே ரொம்ப அதிகமாக இருக்கும் நம்மளுக்கு தெரியும். பட் எவ்வளோ ஹைட்டுனா நிறைய சுனாமிகளில் நூறு அடிக்கும் மேலே இந்த அலைகளோட ஹைட் இருக்குமா. ஒரு சராசரி மனுஷன் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட் இருப்பான் ஹைட்லன்னு வச்சுக்கிட்டோம்னா அவனுக்கு நூறு அடிக்கும் மேலே ஹைட்டில் வர ஒரு சுனாமி கிட்டேருந்து தப்பிக்க வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். எல்லா உயிர்களை விட இயற்கை தான் சுப்பீரியராக இருக்கும். அதுதான் இந்த உலகத்தை பேலன்ஸில் வச்சிருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவ்வப்போது இந்த இயற்கை சீற்றங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும், பல ஃபார்ம்ஸில் நடந்துகிட்டே தான் இருக்கும். இதன் மூலியமாக பல உயிர்கள் இந்த உலகத்துடைய பல இடங்களே வந்து மாற்றி அமைக்கப்படும். ஸோ இப்படி நடந்து தான் இந்த உலகம் ஒரு ஃபார்ம்லேருந்து இன்னொரு ஃபார்முக்கு மாறிக்கிட்டே தான் இருக்குது. இந்த உலகத்துடைய அழிவு நிகழ்வுகள் எக்கச்சக்கமாக நடந்திருக்கு. அப்படி நடக்கும்போது பல ஸ்பீஷிஸ் என்டையராக அழிஞ்சே போயிருக்கு இந்த உலகத்தை விட்டு. மீதி இருக்க ஸ்பீஷிஸ்லாம் மாறின உலகத்துக்கு ஏற்ற மாதிரி அதுங்களை அடாப்ட் பண்ணி எவால்வ் ஆகி ஒரு ஒரு அழிவு நடந்த பிறகும் அதுக்கப்புறம் இந்த உலகம் மாறி மாறி தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த மாதிரி உலகத்தை மாற்றி ஷேப் பண்ணுற பல இயற்கை நிகழ்வுகளில் ஒன்று தான் சுனாமி. இந்த சுனாமி உலகம் தோன்றின காலகட்டத்திலேருந்து பல முறை நடந்துகிட்டே தான் இருந்திருக்குன்ற மாதிரி தான் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. இது எக்ஸாக்டாக இப்போ முதல் முதல்ல உருவாகிருக்கும்னு யாராலுமே சொல்ல முடியாது. ஏன்னா அப்போ மனுஷங்களே இல்லாமல் இருந்திருக்கலாம். பல ஏன்ஷியன்ட் ரெக்கார்ட்ஸில் கிரீக் மக்கள், ரோம் மக்கள், சைனீஸ் மக்கள்லாம் மிகப்பெரிய வேவ்ஸ், மிகப்பெரிய அலைகள் வந்து மக்களையும் அவங்க இடங்களையும் அழிச்சதா பல இடங்களில் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த வகையில் ஒன்று தான் நானூற்றி எழுபத்தொம்போது பிசியில் மெடிட்டரேனியன் சீயோடைய கோஸ்ட் கிரீஸ் பகுதியில் மிகப்பெரிய ஒரு சுனாமி நிலநடுக்கத்தினால ஏற்படுது. அது அந்த டைம்ல இருந்த கிரீஸ், அதை சுற்றி இருந்த சிட்டியெல்லாம் பலத்து தாக்கியிருக்கின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இதுலேருந்தே உலகத்துடைய மிகப்பெரிய வரலாற்றில் சுனாமி எக்கச்சக்கமான தடவை நிலத்தை தாக்கியிருக்குன்னு தெரியுது. இதில் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தின சில சுனாமி நிகழ்வுகளை பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணாம் வருஷம் கிராக்கட்டோவா சுனாமின்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய அழிவு இந்த உலகத்தில் நடந்திருக்கு. இந்தோனேஷியாவை சேர்ந்த சுமத்ரா, ஜாவான்னு சொல்லப்படுற தீவுகளுக்கு நடுவில் இருக்க எரிமலை ஒன்று வெடிக்குது.
அதோட நிகழ்வாக மிகப்பெரிய ஒரு சுனாமி உருவாகுது. மனுஷங்க நம்ம பார்த்த சுனாமியோட வரலாற்றிலே இந்த சுனாமிக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குது. அவ்வளோ பவர்ஃபுல்லாக அது இருந்துச்சா. இந்த சுனாமியோட விளைவாக முப்பத்தாறாயிரம் பேருக்கும் மேலே இறந்துருப்பாங்கன்ற மாதிரி சொல்லப்படுது. இதே மாதிரி வரலாற்றில் ரொம்ப மறக்க முடியாத ஒரு நிகழ்வுனா லிஸ்பன் எர்த்குவேக்ஸும் சுனாமியும். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சாம் வருஷம் லிஸ்பன் எர்த்குவேக்னு சொல்லப்படுறது நடந்திருக்கு. போர்ச்சுகலோட கரைப்பகுதியில் நடந்த இந்த எர்த்குவேக் கிட்டத்தட்ட எயிட் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து நைன் மேக்னிடியூட் அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த எர்த்குவேக்குடைய விளைவாக ஒரு சுனாமி காஸ் ஆகியிருக்கு. அந்த சுனாமி போர்ச்சுகலை மட்டும் தாக்கினது இல்லாமல் ஸ்பெயின், மொராக்கோ, அது மட்டும் இல்லாமல் யூரோப் அண்ட் ஆப்பிரிக்காவோட பல பகுதிகளை தாக்கியிருக்கு. இந்த கொடூரமான இயற்கை சீற்றத்தோட விளைவாக பல லட்சம் பேர் உயிரிழந்திருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. லிஸ்பனில் மட்டுமே அறுபதாயிரம் பேருக்கும் மேலே உயிரிழந்திருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் மொத்தமாக எத்தனை பேர் இறந்திருப்பாங்கன்றதுக்கான எக்ஸாக்ட் டேட்டா இல்லவே இல்லை. ஏன்னா இது ரொம்ப முன்னாடி காலகட்டத்தில் நடந்திருக்கு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நடந்த லெட்டுவா பே சுனாமி. இது அலாஸ்காவுடைய பனிப்பகுதிகளில் நடந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய லேண்ட்ஸ்லைட், பனி சரிவு ஒன்று நடந்திருக்கு. அதனுடைய விளைவாக கடலுடைய அலைகள் ஆயிரத்தி எழுநூறு அடிக்கும் மேலே உயர்ந்த ஒரு அலைகளை உருவாக்கியிருக்கு சுனாமியா. இது வரைக்கும் ஹியூமன்ஸ் அப்சர்வ் பண்ணதிலே மிகப்பெரிய சுனாமி அலைகள் இதுவாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அலைகள் உருவாகியிருக்கு. பட் ஃபார்ச்சுனேட்லி வெறும் அஞ்சு பேர் தான் அதில் உயிரிழந்திருக்காங்க. இந்த சுனாமி நடந்த பகுதி மனுஷங்க வாழ்கிற இடத்துலேருந்து ரொம்ப தள்ளி செக்லூடரான ஒரு இடத்துல நடந்ததுனால உயிரிழப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் மனுஷங்க வாழ்கிற இடங்கள் பக்கத்தில் இப்படி ஒரு சுனாமி வந்திருந்தா யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு விளைவுகள் இருந்திருக்கும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்த கிரேட் ஈஸ்ட் ஜப்பான் எர்த்துக்குவேக்குன்னு சொல்லப்படுற அந்த எர்த்துக்குவேக்குனால உருவான ஒரு சுனாமி. இது ஒரு டிஸ்ட்ரக்ஷன்ஸ் எவ்வளோ பயங்கரமாக இருந்திருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு நியூக்ளியர் டிசாஸ்டரே உருவாக்கியிருக்கு. அந்த டைமில் ஜப்பானில் ஏற்கனவே உலகம் நிறைய சுனாமியை பார்த்ததுனால அவங்க ப்ரிவென்ஷனுக்கு சுனாமியை தடுக்க சவறுகள்லாம் கட்டி வச்சிருந்திருக்காங்க. அந்த சவறுகளெல்லாம் தாண்டி நூற்றி முப்பத்தி ஒரு அடியில் வந்த அந்த சுனாமி ஜப்பானோட நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை தாக்கியிருக்கு. இது இந்த சுனாமி எர்த்குவேக் இதெல்லாம் சேர்த்து பதினஞ்சாயிரம் பேருக்கும் மேலே இறந்துருப்பாங்கன்ற மாதிரி சொல்லப்படுது. இதுவும் வரலாற்றில் மறக்க முடியாத ரொம்ப ஒரு கொடூரமான நிகழ்வு தான். ஏன்னா இயற்கை சீற்றமும் நியூக்ளியர் டிஸ்ட்ரக்ஷனும் சேர்ந்து நடந்திருக்கு. ரொம்ப மோசம்தாங்க. ஓகே, இப்போ அடுத்தது யாராலையும் மறக்க முடியாத நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்க ரெண்டாயிரத்தி நாலில் நடந்த Indian ocean tsunami. Indian ocean பகுதிக்கு கீழே இருக்க டெக்டானிக் பிளேட்ஸ் ஒன்றோட ஒன்று உரசுறதுனால மிக அதிக அளவில் உருவான ஃபோர்ஸ்னால இந்த சுனாமி ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நூறு அடிக்கும் மேலே எல்லா திசைகளையும் அலை போயிருக்கு. நம்ம ஊரை சேர்ந்தவங்க நம்மளுக்கு மட்டும் தான் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் உண்மையாகவே பதினாலு நாடுகள் இந்த சுனாமி பாதிச்சிருக்கு. இந்தியா, ஸ்ரீலங்கா, தாய்லாந்து, இந்தோனேஷியா தான் அதிகமாக பாதிப்படைஞ்ச நாடுகள். இது கூட சேர்த்து இன்னும் பத்து நாடுகள் பாதிப்படைஞ்சிருக்கு. மொத்தமாக பாதிப்படைஞ்ச பதினாலு நாடுகளையும் சேர்த்து பார்த்தா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் உயிர்களுக்கும் மேலே கண்டிப்பாக போயிருக்குன்னு சொல்கிறாங்க. உலகத்துடைய அதி பயங்கரமான அழிவுகளில் இந்த இந்தியன் ஓஷன் சுனாமிக்கும் பெரிய பங்கு இருக்குன்னே சொல்லணும். இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு விஷயம் கிளியராக புரியும். என்னதான் இந்த உலகத்துடைய உயிர்கள் ரொம்ப அட்வான்ஸ் ஆகிட்டே இருந்தாலும் இயற்கை முன்னாடி எதுவுமே ஒன்றும் கிடையாது. பல இயற்கை சீற்றங்கள், அழிவுகள்லாம் உலகத்தில் நடந்துகிட்டே தான் இருக்க போது இந்த வகையில் தான் இயற்கை அதோடைய பேலன்ஸ் நிலை நிறுத்துதோ என்னமோ, எது என்னவோ, இப்படி ஒரு சுனாமி வந்துச்சுன்னா பல உயிர்கள் போக போகுதுன்றது கிளியராக தெரியுது. பட் ஃபார்ச்சுனேட்லி சுனாமி வரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இப்போ மனுஷங்க கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். உலகம் ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபோர் செவனும் சுனாமி ஸ்டேஷன்ஸ் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. சுனாமி ஃபார்ம் ஆகி கோஸ்ட்டு தாக்கிறதுக்கு சில மணி நேரங்கள் இல்லை சில நிமிஷங்கள் முன்னாடியே அட்லீஸ்ட் அலர்ட் பண்ணுற அளவுக்கு இப்போ சிஸ்டம்ஸ் இருக்குது. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் ஃபார்ச்சுனேட் தான் நம்ம முன்னாடி இருந்த பீப்புளோட கம்பேர் பண்ணும்போது.
இன்னும் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் என்டர்டைனிங்காகவும் நிறைய இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா ஒன் ஆர் டூ கமெண்ட்ஸ் கீழே பண்ணுங்கள். அப்போ தான் இந்த யூடியூப் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்.